එනවා මට කතා කරන්න තවත්. ඒ නිසා මේ வாய்மூடி வாய்மூடி இருங்க.
Can we stay within the
நாங்க நீங்க தெரியல, தெ- நீங்க தெரியாத ஆளா நாங்க? நீ வாய்மூடி இரு. ஆ.
அனுரவை பார்த்து அரை டிக்கெட் என்று சொன்ன இந்த Chamara Sampath Dasanayake இப்போது கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போது, இது அரசியல் பழிவாங்கல் தானா என்று பலரும் பேசுகின்ற போதுதான் இப்போது ஒரு விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. சிறுவர்களுக்கு கொடுக்க வேண்டிய, குறிப்பாக நர்சரி பாட நர்சரி பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய புத்தக பைகளுக்கு வந்த பணத்தை திருடி தன்னுடைய வைப்பிலே வைத்திருக்கின்றாராம். அதுவும் ஒரு முதலமைச்சராக இருந்த காலப்பகுதியிலே இந்த Chamara Sampath Dasanayake இந்த விடயத்தை செய்திருக்கின்றார் என்பது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. மாத்திரமல்லாமல் நூற்றி எழுபத்தி மூன்று லட்சங்கள் வரையிலே அரசுக்கு இதனால் நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இதனால் தான் இப்போது அவர் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார். அதுவும் முதலாவது பாராளுமன்ற உறுப்பினர் இப்போது சிறையிலே அடைக்கப்பட்ட விடயம் இப்போது இடம்பெற்றிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த தசாநாயக்க, இந்த Chamara Sampath Dasanayake இப்போது சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார். எதிர்வருகின்ற முதலாம் திகதி வரையிலே கிட்டத்தட்ட ஒரு நான்கு நாட்களுக்கு இப்போது அவரை சிறையிலே அடைக்கும்படி இப்போது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தனக்கு தனக்கு பிணை கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்போடு சென்றிருந்த இந்த Chamara Sampath Dasanayake இரண்டு வழக்குகளிலே பிணை கிடைத்து விட்டது, ஒரு வழக்கிலே சிக்கியிருக்கின்றார். எனவே இவர் இப்போது சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார். அதுவும் இந்த இந்த அரசாங்கம் ஆட்சியை பொறுப்பேற்ற பின்னர் முதலாவது பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருக்கிற விடயம் முதல் முறை என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே எதற்காக ஏன் கைது செய்யப்பட்டார் இந்த Chamara Sampath Dasanayake என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக எல்லோரிடம் இருந்தது. இதற்கு முன்னர் வியாழேந்திரனும் வியாழேந்திரனும் இதே குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். அதாவது இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். அதே போன்ற ஒரு விடயம் தான் இந்த Chamara Sampath தசாநாயக்கவுக்கும் இடம்பெற்றிருக்கின்றது. இவர் யாருன்னு பார்க்கின்ற போது இந்த புதிய ஜனநாயக முன்னணியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். நாடாளுமன்றத்துக்குள்ளே பல நாட்களாகவே ராஜபக்சக்களுடைய குரலாக ஒலித்துக் கொண்டிருந்தார் நான் சொல்ல வேண்டும். காரணம், ராஜபக்சக்களுக்கு ஆதரவாகவே கொஞ்சம் கருத்தியல்களை பேசி வந்தார். ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஆதரவான நிலைப்பாடு, அதோடு தயாசிரி ஜெயசேகர போன்றவர்களுக்கும் ஆதரவான நிலைப்பாடான கருத்துக்களையே தான் இந்த குறிப்பாக பிரதானமான எதிரணியிலே ஒரு மிக முக்கிய குரலாகவே தான் இந்த Chamara Sampath Dasanayake ஒலித்து வந்தார். இதிலே மிக மிக முக்கியமான விடயம், அனுரவை பார்த்து அரை டிக்கெட் என்று கூட பாராளுமன்றத்துக்குள்ளே விழித்திருக்கின்றார் இந்த Chamara Sampath Dasanayake. ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது Anura Kumara Dissanayake தலைமையிலான குழு ஒன்று இந்த வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டிருந்தது. இந்த வெளிநாட்டு பயணத்தின் போது ஒன்று தசம் எட்டு மில்லியன் ரூபாய்கள் தான் செலவாகி இருக்கின்றதா. ஆனால் ஏனைய அரசுகளுக்கு மில்லியன், அதாவது நூறு மில்லியனுக்கும் அதிகமான பணங்களை செலவழித்திருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் வெறுமனே மூன்று நாடுகளுக்கு செல்வதற்கு பதினெட்டு லட்சம் ரூபாயை தான் செலவழித்திருக்கின்றோம் என்று ஒரு அறிக்கையை வெளிப்படுத்தியிருந்தார் நளிந்த ஜெயதிச. அதற்கு பதிலளித்திருந்த இந்த Chamara Sampath Dasanayake குறிப்பிட்டிருந்தார், அனுர என்ன அரை டிக்கெட்டிலே தான் வெளிநாடு சென்று வந்தார், இப்படியெல்லாம் இந்த இலங்கையுடைய ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் செய்கின்றதா என்ற அடிப்படையில் எல்லாம் நக்கலாக கேள்வி எழுப்பியிருந்தார். காரணம், பதினோரு பேர் கொண்ட குழு செல்கின்றீர்கள், வெறும் பதினெட்டு லட்சம் தான் செலவாகி இருக்கின்றது. இந்தியா, சீனா மற்றும் இந்த ஐக்கிய அரபு ராச்சியம் போன்ற நாடுகளுக்கு சென்று வருகின்றீர்கள். எனவே பதினெட்டு லட்சம் தான் செலவென்றால் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அனுரா அப்படி என்றால் அரை டிக்கெட்டா என்ற அடிப்படையில் எல்லாம் கேள்விகளை எழுப்பியிருந்தவர் தான் இந்த Chamara Sampath Dasanayake. அதோடு இந்த அரசாங்கமும் இந்த அரசாங்கத்தில் இருக்கிற அமைச்சர்களும் தான் இலங்கையினுடைய சொத்தை அழிக்கின்றார்கள், அதுவும் சாப்பிட்டே அழிக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலும் சொற்ப நாட்களுக்கு முன்னர் ஒரு கருத்தை தெரிவித்தார். ஏனென்று பார்க்கின்ற போது சுதந்திர தின நிகழ்வு இடம்பெறுகின்ற போது இந்த அமைச்சராக இருக்கின்ற அமைச்சர்கள் அத்தனை பேரும், அத்தோடு ஜனாதிபதிகளாக இருக்கலாம், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோருமே இந்த பிஸ்கட் சாப்பிடுகின்றார்களாம். அது மாத்திரமல்லாமல் பருப்புகளை சாப்பிடுகின்றார்களாம். எனவே இப்படியான விடயங்களினால் தான் முந்திரி சாப்பிடுகின்றார்கள், பிஸ்கட் சாப்பிடுகின்றார்கள். இந்த விடயங்களினால் தான் இலங்கையினுடைய சொத்து அழிக்கப்படுகின்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருந்தார் இந்த சாமந்த இந்த Chamara Sampath Dasanayake. இந்த விடயம் சார்ந்து இந்த அமைச்சர் ஒருவரோடு மிக பெரும் வாய் தர்க்கத்தில் ஈடுபட்டிருந்தார். சமந்த வித்யாரத்ன என்ற அமைச்சரோடு மிக கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தார். இந்த விடயம் சார்ந்து, அதாவது இந்த சுதந்திர தின நிகழ்வின் போது அவர்கள் முந்திரி சாப்பிட்டார்கள், பிஸ்கட் சாப்பிட்டார்கள், இதனால் சொத்தெல்லாம் அளிக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே விவாதம் செய்திருந்தார். அதற்கு இந்த வித்யாரத்ன அமைச்சர் வித்யாரத்ன குறிப்பிட்டிருந்தார், நேரடி விவாதத்திற்கு ஊடகங்கள் முன்னிலையில் வருகின்றாயா என்று கேட்கின்ற போது நான் வருகின்றேன், என் மீது வழக்கு தொடுத்தாலும் பரவாயில்லை என்றெல்லாம், நான் வழக்கு தொடுத்தாலும் அஞ்சப் போவதில்லை என்றெல்லாம் சொல்லி வந்தார் இந்த Chamara Sampath Dasanayake. அப்படி இருக்கின்ற போதுதான் அந்த தருணமே குறிப்பிட்டிருந்தார் வித்யாரத்ன அமைச்சர் வித்யாரத்ன அவர்கள், உன் மீது இருக்கின்ற வழக்குகள் தூசி தட்டப்படும், குறிப்பாக உன்னுடைய மோசடி நடை மோசடிகள் அத்தனையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரும் என்று சொல்கின்ற போதுதான் என்ன செய்தாலும் நான் பயப்பட மாட்டேன் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருந்தார் இந்த Chamara Sampath Dasanayake. இப்போது சிறையிலே அடைக்கப்பட்டு விட்டார் என்பது மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. அதோடு பல நாட்களாகவே கேலி கிண்டல் செய்து வந்தார். குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்கு Anura Kumara Dissanayake வந்து திரும்பிய பின்னர் எல்லாம் நல்லம் எல்லாம் நல்லம் அரிசி இல்லை பருப்பில்லை என்றெல்லாம் பாராளுமன்றத்துக்குள்ளே கடுமையாக நக்கல் வார்த்தைகளை பேசியிருந்த இந்த Chamara Sampath Dasanayake ஏன் எதிர்கட்சி எதிரணி நாடாளுமன்ற வரிசையிலே மிக முக்கியமான குரலாக ஒலித்து வந்தார். இந்த விடயம் சார்ந்து அவர் பேசுகின்ற விடயங்கள் அத்தனையும் சார்ந்துதான் அவர் கைது செய்யப்பட்டிருப்பாரோ என்று பார்க்கின்ற போது அப்படியெல்லாம் இல்லை. எல்லோரும் சொல்கின்ற விடயம் இவர் அரசியல் பழிவாங்கல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆனால் பின்புலத்திலே இப்போது மிக பெரும் அதிர்ச்சி ஊட்டுகின்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அதாவது இப்போது லஞ்ச ஊழல் தடுப்பு பிரிவானது ஆணைக்குழுவானது இப்போது தெரிவித்திருக்கின்ற விடயம், நீதிமன்றத்திலே குறிப்பிட்டிருக்கிற விடயமானது, இவரால் நூற்றி எழுபத்தி மூன்று லட்சம் ரூபாய்கள் இலங்கைக்கு இலங்கை அரசாங்கத்திற்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. ஊவா மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இவர் இருந்த காலப்பகுதியில் இரண்டாயிரத்தி பதினாறுக்கு முற்பட்ட காலப்பகுதிகளிலே குறிப்பாக பாலர் பாடசாலை முன்பள்ளி மாணவர்களுக்கான புத்தக பைகளை வழங்குவதற்கு ஒரு திட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அதற்காக மூன்று அரச வங்கிகளிலிருந்து இவர் பணம் பெற்றிருக்கின்றார். அதிலும் ஒரு அரச வங்கி கொடுக்கவில்லையாம். எனவே ஒரு அரச வங்கியிலிருந்து பத்து லட்சம் ரூபாயும் இன்னும் ஒரு அரச வங்கியிலிருந்து இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயும் பெற்றுக்கொண்ட இவர் அந்த பணத்தை குழந்தைகளுக்கான புத்தக பைகளை வாங்கி கொடுக்காமல் தன்னுடைய பெயரிலே இருந்த தனிப்பட்ட அறக்கட்டளையினுடைய பெயரிலே அதை வைப்பு செய்திருக்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அது மாத்திரமல்லாமல் இன்னும் ஒரு வங்கி இவருக்கு பணம் கொடுக்கவில்லை என்று சொன்ன அரச வங்கியிலிருந்து இந்த ஊவா மாகாணத்தினுடைய நிலையான வைப்புகள் அத்தனையும் மீள பெறப்பட்டு இருக்கின்றது.
மீள பெற்றிருக்கின்றார். அது எங்கே போனது அந்த பணம் என்பதும் தெரியாமல் போன போயிருக்கின்ற விடயமும் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இதனால் இலங்கைக்கு நூற்றி எழுபத்தி மூன்று லட்சம் ரூபாய்கள் நஷ்டம் என்ற அடிப்படையில் தான் இப்போது கைது செய்யப்பட்டு இவர் பிணை வழங்கப்படும், அதாவது மிக நம்பிக்கையோடு சென்றிருந்தார் இவர் மேல் நீதிமன்றத்துக்கு பிணை கிடைக்கும் என்று. எனவே அப்படி இருக்கின்ற போதுதான் இவருக்கு இரண்டு வழக்குகளுக்கு ஐம்பதினாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் மற்றும் ஐம்பது லட்சம் சரீரப்பிணை அடிப்படையிலே பிணை வழங்கப்பட்டு விட்டது. தப்பிவிட்டேன் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற போதுதான் அடுத்த வழக்கிலே சிக்கி இப்போது அவர் இப்போது சிறையிலே, அதாவது தடுப்பு காவலிலே வைக்கப்பட்டிருக்கின்றார் எதிர்வருகின்ற முதலாம் திகதி வரையில் என்பது மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. இதிலே இந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டு இப்போது பிணை வழங்கப்படாமல் தடுத்து வைக்கப்பட்டிருப்பது இந்த ஆட்சியிலே இது முதல் முறை. ஆனால் ஏனையவர்கள் கைது செய்யப்பட்டு விட்டார்கள். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், முன்னாள் அமைச்சர்களாக இருக்கலாம், இந்த தேசபந்து தென்னகோனாக இருக்கலாம், எல்லோரும் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருந்தார்கள் தான். ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினராக, அதுவும் இந்த சூழ்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருக்கிற விடயம் இது முதல் முறை என்பது மிக மிக தெளிவாக எல்லோரும் புரிந்து கொள்ளக்கூடியவாறு இருக்கிறது. எனவே இப்போது Chamara Sampath தசாநாயக்கனுடைய கைதை தொடர்ந்து இப்போது கொஞ்சம் தென்னிலங்கையிலே பரபரப்பு தொற்றிக் கொண்டிருக்கின்றது. பலர் இப்போது ஐயம் கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இனி கொஞ்சம் பேசவும் பயப்படுவார்கள் என்பது தெரிந்த ஒரு விடயம் தான். அதோடு மஹிந்த ராஜபக்சவுடைய குரலாக, இவர் மஹிந்த ராஜபக்ச கட்சி சாராதவராக இருந்தாலும் மஹிந்த ராஜபக்சவுடைய குரலாக பல நாட்களாகவே அவர் ஒலித்துக் கொண்டிருந்தார். மஹிந்த ராஜபக்சவை புகழ்ந்து பேசுவதும் அனுர அரசாங்கத்தை தாழ்த்தி பேசுவதுமே இவருடைய கருத்தாக அமைந்து கொண்டிருந்த வேளையில்தான் இப்போது இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அது அரசியல் பழிவாங்கல் என்று சொல்லப்படுகின்ற வேளையில்தான் அப்படியெல்லாம் இல்லை, குழந்தைகளுக்கு, அதாவது வடிவேல் குழந்தையின் கையிலிருந்து இந்த பிஸ்கெட்டை பிடுங்கி சாப்பிட்டதை போன்று இவரும் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய புத்தகப்பை பணத்தை தன் வைப்பிலே இட்டிருக்கின்றார். அதிலிருந்தும் ஒரு வருமானம் வந்திருக்கும். எனவே இப்படியான விடயங்களினால் தான் இப்போது Chamara Sampath Dissanayake கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டிருந்தால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழ. வணக்கம்.